வணக்கம். இன்னைக்கு நம்ம குறுந்தொகையோட 14வது பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடலை எழுதியவர் பேர் தொல்கபிலர். இது குறிஞ்சித்திணையில் அமைஞ்ச பாடல். இந்த பாடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குறிப்பு சொல்லணும். மடலூர்தல் அல்லது மடலேறுதல் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க கூடும். அது ஒரு சங்க காலத்தில் தமிழ் மக்கள் மத்தியில் இருந்த ஒரு பழக்கம். அதாவது ஒரு ஆண் ஒரு பெண் மீது காதல் கொண்டு அவளிடம் தன்னுடைய காதலை சொல்கிறான். அவள் அதை ஏற்றுக்கொள்கிறாள் அல்லது மறுக்கிறாள். இப்படி ரெண்டு சினாரியோ இருக்கு. அவள் ஏற்றுக்கொண்ட பிறகு அவளோட அப்பா அம்மா அந்த காதலை ஏற்றுக்கலாம் அல்லது மறுக்கலாம். இப்படி ஒரு சினாரியோ இருக்கு. ஸோ 4 காம்பினேஷன் இருக்கு இல்லையா? இதுல காதலி காதலனுடைய காதலை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலோ அல்லது காதலி காதலன் ரெண்டு பேரும் அதை ஏற்றுக்கொண்டு ஆனால் பெற்றோர் அதுக்கு ஒத்துக்காத சூழ்நிலையிலையோ இந்த மடலூர்தல் அல்லது மடலேறுதல் அப்படிங்கிறது நடக்கும். அதாவது ஆண் தன்னுடைய காதலை சொல்லி அதை பெண் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கணும், அல்லது பெண் அதை ஏற்றுக்கொண்டும் பெற்றோர் அதை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ள மறுக்க வேண்டும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு சாத்தியம் நடந்தா இந்த மடலூறுதல் அல்லது மடலேறுதல் அப்படிங்கிறது நடக்கும். அது என்ன மடலேறுதல்? மடல்ங்கிறது இங்க பனை மடல். பனை மடல்ல செய்த ஒரு குதிரை உருவம். அதை செய்து கொண்டு அது மேலே ஏறிக்கொண்டு ஒரு சாதாரணமாக யாருமே அணியாத மலர்களை எல்லாம் அணிந்து கொண்டு ஒரு அவமானத்துக்குரிய ஒரு தோற்றத்தோட ஆண் வந்து தெருவில் போவான். அப்போது தான் எந்த பெண்ணை காதலித்தோமோ அந்த பெண்ணோட பெயரை சொல்லி கொண்டு செல்வான், அல்லது அவளுடைய படம் வரைந்து அதை எடுத்துக்கொண்டு செல்வான். அதாவது நான் என்னை எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் இழிவுபடுத்திக் கொள்ள தயாராக இருக்கிறேன், நீ என்னோட காதலை ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கிட்ட சொல்ற அல்லது அந்த பெண்ணோட பெற்றோர்கிட்ட சொல்ற முயற்சி தான் இது. இப்படி மடலூர்கிற ஆணை பார்த்து காதலி இறக்கப்பட்டு அவனை திருமணம் செய்து கொள்ள முன் வரலாம். அப்படி ஒரு சாத்தியம் இருக்கு. அல்லது அவன் மறுக்கலாம். பெற்றோர் வந்து இவன் இப்படி தெருவில் போய் நம்ம பொண்ணு பேரை சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவமானத்துக்கு அஞ்சி திருமணத்துக்கு சம்மதிக்கலாம். இப்படி பல விதமான சாத்தியங்கள் இருக்கு. எகெயின் இன்றைய சமூக அளவுகோலோட இதை ஒப்பிட்டு உடனடியாக வந்து மாற்று கருத்துக்களை முன்வைக்க வேண்டாம். அன்னைக்கு இருந்த ஒரு பழக்கம் இது அப்படிங்கிற அளவோட அதை வந்து தெரிஞ்சிட்டு நிறுத்திடுவோம். ஆக பெண் காதலை மறுத்தாலோ பெண்ணுடைய பெற்றோர் திருமணம் செய்து கொள்ள மறுத்தாலோ மடலூர்ந்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண் சொல்வதும் அப்புறம் மடலூர்வதும் அன்றைக்கு வழக்கத்தில் இருந்த ஒரு விஷயங்கள். அப்படி ஒரு பாடல் தான் இன்னைக்கு வரப்போற பாடல். காதலன் வந்து காதலி கிட்ட போய் தன்னுடைய காதலை சொல்றான், அவ மறுத்துடுறா. உடனே காதலன் போய் தோழி கிட்ட இப்படி சொல்றான்.
தோழியே, உன்னுடைய காதலி மேல் நான் ரொம்ப அன்பு வைத்திருக்கிறேன், ஆனால் அவ அதை புரிஞ்சுக்கல, என்னோட காதலை மறுத்துட்டா, அதனால நான் என்ன செய்ய போறேன்னா மடல் ஊற போறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே தோழி கேட்குறா, அச்சோ அது வந்து எல்லாரும் உன்னை இழிவாக பேசுவாங்களே, இப்படி நடுத்தெருவில் நீ வந்து யோசிச்சு பாருங்க, இந்த கரும்புள்ளி செம்புள்ளி குத்துன கதையா, நடுத்தெருவில் ஒரு பனை மடலால் செய்யப்பட்ட ஒரு குதிரை மேலே ஏறிக்கிட்டு சாதாரணமாக யாருமே அணியாத மாலைகளை எல்லாம் அணிஞ்சுக்கிட்டு ஒருத்தன் அவலட்சமான தோற்றத்தோடு வந்தான்னா எல்லாரும் பார்த்துட்டு என்ன என்னன்னு விசாரிப்பாங்க இல்லையா, அது உனக்கு அவமானமாச்சே அப்படின்னு அவ சொல்கிறான். அதுக்கு அவன் சொல்கிறான், இல்லை இல்லை அவங்க விசாரிக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் போகிறேன், அவங்க விசாரிப்பாங்க, அப்போ வந்து இந்த பெண் என்னுடைய காதலை மறுத்து விட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட சொல்லுவேன், அதனால என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை சொல்கிறான். ஏன் தான் மடலூர தீர்மானித்திருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு அவன் சொல்கிற காரணம் தான் இந்த பாடல். ரொம்ப அருமையான பாடல், ஆறே ஆறு வரிகள் தான், ஆனால் ரொம்ப கச்சிதமாக கிறிஸ்பாக ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். அமிழ்து பொதி சென்னா அஞ்ச வந்த வார்ந்து இலங்கு வை எயிற்று சின்மொழி அரிவையை பெறுகதில் அம்ம யானே பெற்ற ஆங்கு அறிகதில் அம்ம இவ்வூரே மறுகில் நல்லோள் கணவன் இவன் என பல்லோர் கூற யான் நாணுகம் சிறிதே. அதுதான் இந்த பாடல். ஒவ்வொரு வரியா விளக்கம் பார்ப்போம். முதல் ரெண்டு வரிகளில் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு வர்ணனை தலைவிக்கு. நீங்கள் சாதாரணமாக காதலன் காதலியை வர்ணிக்கும் போது என்னென்னலாம் பார்த்துருக்கீங்க? காதலன் முகத்தை வர்ணிப்பான், கண்ணை வர்ணிப்பான், மூக்கை வர்ணிப்பான், காதை வர்ணிப்பான், இடையை வர்ணிப்பான், இதையெல்லாம் தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த பாடலில் அவன் அவளோட நாக்கை வர்ணிக்கிறான். என்னன்னா, அமிழ்து பொதி சென்னா அப்படிங்கிறான். அமிர்தம் நிரம்பியிருக்கிற சிவந்த நாக்கான். அமிர்தம் பெண்களுடைய வாயில் ஊறுகிற அந்த நீரை வந்து அமிர்தம் அப்படின்னு சொல்றது ஒரு மரபு. அங்கதானே அந்த நாக்கு எந்நேரமும் இருக்கு. அதனால அந்த எச்சில்ல எந்நேரமும் ஊறி கிடக்கிறதுனால அந்த நாக்கு வந்து அமிழ்து பொதி சென்னா அப்படிங்கிறான். செம்மையான நாக்கு, அமிர்தத்துல கிடக்கிற நாக்கு, அமிழ்து புதிந்திருக்கிற நாக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த நாக்கு அஞ்சுதான். ஏன் அஞ்சுது? நாக்கு ஏன் பயப்படணும் அப்படின்னு கேட்டா, அதை சுத்தி கூர்மையான பற்கள் இருக்கு, அதனால அந்த நாக்கு அஞ்சு சின்மொழி அறிவை கொஞ்சம் தான் பேசுதான், அதிகம் பேச மாட்டேங்குதான் அந்த நாக்கு. அவ அதிக சொற்களையே பேச மாட்டேங்கிறான். அதாவது நேராக கூர்மையாக இருக்கிற பற்கள் நிறைய சுத்தி இருக்கிறதுனால அமிர்தமோன்ற அந்த நாக்கு ரொம்ப கம்மியாவே பேசுது அப்படிங்கிறான். கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு 32 ரவுடிங்களுக்கு நடுவுல ஒரு பொண்ணு மாட்டிக்கிறா, அந்த பொண்ணு அதிகம் பேசுவாளா அப்படிங்கிற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. அந்த அமிழ்து பொதி சென்னா சாஃப்டான அந்த நாக்கு, அமிர்தத்துல ஊறின நாக்கு, அமிர்தம் ஊறுகிற நாக்கு, நீங்க எப்படி வேணா எடுத்துக்கலாம். 32 நீளமான கூர்மையான பற்களுக்கு நடுவில் இருக்கிறதுனால பயப்பட்டு அதனால சில சொற்களை மட்டுமே பேசுகிறது. ஏன் பிரமாதமான வர்ணனை. இப்படி ஒரு வர்ணனை வந்து நம்ம வந்து மிகுதியாக சிறப்பித்து பேசுகிற திரைப்பாடல்களில் கூட பார்த்த நினைவு எனக்கு இல்லை.
அப்படிப்பட்ட அந்த அறிவையை நான் முன்னே ஒரு தடவை சொன்ன மாதிரி இந்த அறிவைங்கிறது பெண்களோட 7 பருவங்களில் ஒன்று. ஆனால் இந்த இடத்துல அறிவைங்கிறது பெண்ணுங்கிற அர்த்தத்தில் தான் வருது, ஏஜ் கணக்கெல்லாம் போடக்கூடாது. பெண், அப்படிப்பட்ட அந்த பெண்ணை பெறுகதில் அம்ம, நான் வந்து அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னு சொல்றான் உறுதியா. மடல் ஏறினா நான் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னு உறுதியா சொல்லிட்டான். பெறுகதில் அம்ம யானே பெற்றாங்கு, அப்படி நான் அவளை பெற்ற பிறகு அறிகதில் அம்மை இவ்வூரே, இந்த ஊர் எல்லாம் தெரிஞ்சுக்கும், எங்களுக்குள்ள இப்படி ஒரு காதல் இருந்திருக்கு, நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற விஷயத்த இந்த ஊர் தெரிஞ்சுக்கும். தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்லணும்னா, மருகில் நல்லோள் கணவன் இவன். மருகுன்னா வீதி, வீதியில் நடந்து போவோம் நாங்கள் ரெண்டு பேரும், இல்லை நான் மட்டும் தனியாக நடந்து போவேன். அப்படி நடந்து போகும்போது என்னை சுட்டி காட்டி அவன் சொல்லுவான், அந்த நல்ல பொண்ணு இருக்காள்ல அவளோட ஹஸ்பண்ட் இவன், நல்லோள் கணவன் இவன் அப்படின்னு ஊர் சொல்லும். பல்லோர் கூற அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. யான் நாணுகம் சிறிதே, நான் கொஞ்சம் வெக்கப்படுவேன். பொதுவாக ஆண்களுக்கு வெக்கத்தை வந்து இலக்கணமாக சொல்ல மாட்டாங்க. இந்த பாட்டில் சொல்கிறான், நீ சொல்கிற இந்த மடல் ஊறுறதுனால எல்லாரும் என்னை இழிவாக பேசுவாங்க, நான் வெக்கப்படுவேன்னு சொல்லிட்டு எனக்கு இது பெருசு கிடையாது, இப்படி மடல் ஊறுவதன் மூலமாக என்னுடைய காதலோட ஆழத்தை உன்னோட தோழி புரிஞ்சுக்கணும், அவள் என்னை திருமணம் செய்து கொள்வாள், அதன் பிறகு நான் ரோட்டில் நடந்து போகும்போது அந்த நல்ல பொண்ணோட ஹஸ்பண்ட் இவன் எல்லாரும் சுட்டி காட்டி பேசுவாங்க, அதன் மூலமாக நான் கொஞ்சம் வெக்கப்படுவேன், அதுதான் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியாக சொல்கிறான். ஸோ பாடலோட கருத்தை தொகுத்து சொன்னால், அமுது நிரம்பிய அந்த நாக்கு, அதை சுற்றி கூர்மையான நீளமான பற்கள் இருக்குது, அதனால் அந்த நாக்கு அஞ்சு சில வார்த்தைகளை மட்டுமே பேசுது. ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன் கேர்ள் அப்படிங்கிறான் அவளை. ரொம்ப கம்மியாக மட்டுமே பேசக்கூடிய அந்த பொண்ணு, அந்த அறிவை, அவளை நான் திருமணம் செய்து கொள்வேன். அப்படி நான் திருமணம் செய்து கொண்ட பிறகு இந்த ஊருக்கு நான் அவள் மீது வைத்திருக்கிற காதல் புரியும். அப்போது நான் தெருவில் நடந்து போகும்போது என்னை சுட்டி காட்டி அவளுடைய கணவன் இவன், அந்த நல்ல பெண்ணுடைய கணவன் இவன் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அப்படி எல்லாரும் சொல்லும்போது நான் கொஞ்சம் கூச்சப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தோழிகிட்ட சொல்கிறான். ரொம்ப நான் முன்னாலேயே சொன்ன மாதிரி ரொம்ப கிறிஸ்பாக சுருக்கமாக இந்த பாடலில் என்ன சொல்ல வேண்டிய விஷயம் இருக்கோ அந்த விஷயத்தை ரொம்ப கச்சிதமாக இந்த பாடல் சொல்லிவிடுகிறது. இதில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய வார்த்தைகள்னு பார்த்தா மருகு அப்படிங்கிற வார்த்தையை பற்றி ஏற்கனவே பார்த்தோம். மருகு அப்படின்னா தெரு அப்படின்னு. அடுத்து நாணுகம் அப்படின்னா வெக்கப்படுவேன் அப்படின்னு அர்த்தம். நான் கொஞ்சம் நாணம் அப்படின்னு சொல்கிறேன், அந்த நாணம்லேருந்து வந்தது அந்த வார்த்தை தான். அப்புறம் இன்னொரு வார்த்தை வையெயிற்று சின்மொழி அப்படின்னு. வை அப்படின்னா கூர்மையான, எயிறுன்னா பல்லு. இப்போ கூட ஓங்கி ஒன்று விட்டான்னா எகிறு பேந்துரும்னு சொல்லுவாங்க. அந்த எகிறு வந்து இந்த எயிரோட ஒரு திரிந்த வடிவம் தான் அந்த எகிறு. எயிறு அப்படின்னா பல். அது வந்து நிறையா இலக்கியங்களில் எயிறு அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பார்த்துருக்கோம். பிரபலமான வார்த்தை தான். இன்னைக்கு வந்து நம்ம அதை அதிகம் பயன்படுத்துறதில்ல, பல் அப்படிங்கிற சொல்ல தான் அதிகம் பயன்படுத்தி வர்றோம்.
இந்த எயிறுங்கிற வார்த்தைக்கு ரொம்ப பிரபலமான உதாரணம் திருக்குறள்ல இருக்கு. பாலோடு தேன் கலந்தற்றே பனிமொழி வால் எயிறு ஊறிய நீர் அப்படிங்கிற பாடல். இதுல வந்து பால், அதுல தேன் ரெண்டையும் கலந்தா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட அந்த அது பாலையும் தேனையும் சேர்ந்த கலவை எவ்வளோ இனிமையா இருக்குமோ அதை போல பனிமொழி, பனிமொழின்னா மென்மையான சொற்களை பேசுகிற இந்த பெண்ணுடைய வால் எயிறு, வால்னா தூய்மையான அப்படின்னு அர்த்தம். தூய்மையான எயிறு பற்கள், அவற்றின் நடுவே ஊறிய நீர், அவற்றின் நடுவே ஊறுகின்ற அந்த நீர் வந்து பாலோடு தேன் கலந்தா எவ்வளோ இனிமையாக இருக்குமோ அதை விட இனிமையான ஒன்று. இது வந்து இது ஒரு கோணம். இதுக்கு இன்னொரு கோணம் இருக்கு. ஐங்குறுநூறுல கபிலர் எழுதின பிரமாதமான ஒரு பாட்டு. அன்னாய் வாழி வேண்டு அன்னை நம் படப்பை தேன்மயங்கு பாலினும் இனிய அவர் நாட்டு உவலை கூவல் கீழே மானுண்டு எஞ்சிய கலிழி நீரே அப்படின்னு ஒரு பாடல். அதாவது காதலி என்ன சொல்றான்னா, நம்மோட தோட்டத்தில் வந்து இருக்கிற தேனை சேகரித்து அதை பாலில் கலந்து குடித்தா எவ்வளோ இனிமையாக இருக்கும், அதை விட இனிமையான ஒரு தண்ணீர் இருக்குது, அதை விட இனிமையான ஒரு பானம் இருக்குது. என்ன தெரியுமா? என் காதலன் இருக்கானே, அவனோட நாட்டில் நல்லா மழை பெய்யும். மழை பெய்யும் போது அங்கே இருக்கிற குழியிலெல்லாம் தண்ணி தேங்கும். அந்த தேங்கின குழியில் மரத்துலேருந்து சருகு அப்படியே காஞ்சி போய் விழும். அப்படி விழுந்து கிடக்கிற அந்த தண்ணியில் அந்த சருகெல்லாம் ஒதுக்கிட்டு மான்கள் வந்து அந்த தண்ணியை குடிக்கும். குடிச்சிட்டு அந்த மான் போனப்புறம் பாக்கி இருக்கிற அந்த தண்ணி இருக்கு பாரு, அந்த தண்ணி வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில், குறிப்பாக சொல்கிறான், நம்ம வீட்டு தோட்டத்தில் கிடைச்ச தேனை கலந்து குடிக்கிற பாலை விட இனிமையானது. அப்படின்னா என்ன சொல்கிறான்னா, இவளுடைய உள்கருத்து என்னன்னா, நான் அவனை திருமணம் செய்து கொள்ள தான் விரும்புகிறேன். இங்கே எவ்வளோ வளம் இருந்தாலும் சரி, அவன் எவ்வளோ ஏழையாக இருந்தாலும் சரி, அவனோட நாட்டில் சருகெல்லாம் விழுந்து போய் ஊறி போய் மான் குடிச்சு மிச்சம் இருக்கிற அந்த அழுக்கு தண்ணி எங்கள் அம்மா வந்து தோட்டத்துலேருந்து தேன் எடுத்து தோட்டத்தில் இருக்கிற மாட்டுலேருந்து பால் கறந்து கலந்து கொடுக்குற அந்த திரவத்தை விட எனக்கு இனிமையானது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பாடல் இருக்குது ஐங்குறு நூறில். கதை நம்ம இங்கே ஆரம்பித்து எங்கெங்கேயோ போயிட்டோம். திங்கட்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை, திங்கட்கிழமை ஒரு பயணம் இருக்கிறதுனால திங்கட்கிழமை பாடல் பார்க்க முடியுமான்னு தெரியல. குறுந்தொகையோட 15வது பாடலை பார்ப்போம். நன்றி.